வித்தியாசமான விலங்கு, அதை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்றோரு பதினைந்து தராவீகை தொழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நாம் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதி இருக்கக்கூடிய நாட்களில் ஆரோக்கியமாக அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழக்கூடிய நல்ல சாலிகான கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், ஆடை கலாச்சாரம், பேணுதலான வாழ்க்கை, நிறைய விஷயத்தை அல்லாஹ் இன்னைக்கு சொல்லித்தர்றான். அதில் குறிப்பாக சொல்லும்போது அல்லாஹ் தாலா அவன் படைத்த படைப்பை பற்றியும் அல்லாஹ் சொல்கின்றான். வல்லாஹு ஹலக்க குல்ல தாப்பத்தின் மிம்மா, உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா படைப்பையும் நாம் நீரை கொண்டே படைத்திருக்கின்றோம். அல்லாஹ் ஒரே வார்த்தையில சொல்லிட்டான், நீரை கொண்டு தான் நாம் படைச்சிருக்கிறோம் எல்லா படைப்புமே அப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டான். சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் சொல்லுவான், ஒமின்ஹும் my எம்சி அலா பத்னிஹி, அந்த படைப்புல சில படைப்பு இருக்குது, அது வயிற்றிலேயே நடந்து போகக்கூடிய ஒரு படைப்பு, வயிற்றாலேயே நடந்து போகும். ஒமின்ஹும் my எம்சி அலா ரிஜிலைன், சில படைப்பு இருக்கு ரெண்டு காலில் நடந்து போகும். ஒமின்ஹும் my எம்சி அலா அர்பா, சில படைப்பு நான்கு காலில் நடந்து போகும். இப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சில படைப்பு வயிற்றால போகும், வயிற்றால வயிற்றால போகிறது கிடையாது, வயிற்றால ஊர்ந்து ஊர்ந்து போகும். இன்னொரு படைப்பு இரண்டு காலில் நடந்து போகும். இன்னொரு படைப்பு நான்கு காலில் நடந்து போகும். இப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு பமின்ஹும் மையம் சி அலா அர்பைன் யஹ்ருக்குல்லாஹு மா யஷா, அல்லாஹ் எப்படி நாடுறானோ அப்படி படைக்கிறான். படைக்கிறது அவன் தான், அவன் எப்படி நாடுறானோ அப்படி படைக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி குர்ஆன் குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் முடித்து விட்டான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு ஆசை, உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக பெரிய அரசாட்சி உள்ள ஆள் யாருன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்படியே கேட்டாங்க, உனக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி யாரும் அரசாட்சிக்கு வரக்கூடாது, அதை மாதிரி அரசாட்சிக்குள்ள ஒரு அரசாட்சி எனக்கு தா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் அவ்வளோ பெரிய அரசாட்சியை கொடுத்துட்டான். கொடுத்த பின்னாடி அவங்களுக்கும் ஒரு ஆசை, யா அல்லாஹ் உலகத்தில் எல்லா படைப்புக்கும் நீ தினந்தோறும் உணவு கொடுக்குற, உனக்கு அடுத்த அரசாட்சியில் நான் இருக்கிறேன்ல, எனக்கும் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கூட, நானும் எல்லாருக்கும் உணவு கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா அதெல்லாம் சாத்தியம் கிடையாதுங்க, உங்களால் கொடுக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொன்னா. இல்லை அல்லாஹ் எனக்கு ஆசையாக இருக்குது, நானும் கொடுக்குறேனே, ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பாரேன் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் திரும்ப திரும்ப சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் திரும்ப திரும்ப கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை தாவேன், நான் எப்படி செய்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் உடனே அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கிட்டான்.
சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஜின்கள்லாம் கட்டுப்படும். எல்லா ஜின்களையும் கூட்டு வந்தாங்க. கடற்கரை ஓரமா பல நாட்களாக பல மாதங்களாக உணவு தயார் பண்ணும், உலகத்துக்கே தயார் பண்ணும், உலகத்துக்கே எல்லா படைப்புக்கும் தயார் பண்ணணும். அப்ப என்ன செய்யறது? கடற்கரை ஓரமா உணவுக்கான எல்லா ஏற்பாடுமே நடக்குது. ரொம்ப தீவிரமா நடக்குது. நடந்துகிட்டே இருந்து உணவு பரிமாறக்கூடிய அன்னைக்கு, உதாரணமா இன்னைக்கு நைட்டு இரவு சாப்பாடு என்னுடைய சாப்பாடுன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தினுடைய சந்தர்ப்பம் வந்துருச்சு. தயாரா விரிச்சு வரக்கூடிய எல்லா படைப்பும் சாப்பிட்ற அளவுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல ஒரே ஒரு விலங்கு மட்டும் வந்துச்சு. ஒரே ஒரு விலங்கு எங்கிருந்தோ வந்துச்சு. வந்த விலங்கு எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு தாங்க, பசி தாங்க முடியல அப்படின்னு துடிச்சுக்கிட்டே வந்துச்சு. சரி, இவ்வளோ வேகமாக வருதே, அந்த விலங்குக்கு முத முத சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பாடை பரிமாறினா சாப்பாடை பரிமாறிட்டே இருக்கிறாங்க, பரிமாறிட்டே இருக்கிறாங்க. அது அவ்வளோத்தையும் மொத்தமாக சாப்பிட்டுட்டே உட்காந்துருக்குது. இங்கே தேக்ஸா காலியாகிட்டே இருக்குது. எல்லா தேக்ஸாவும் காலியாக போகுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தேக்ஸாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. விருந்து கொடுக்குற ஆளுக்கு தான் தெரியும் அந்த தேக்ஸா எப்படி இருக்குன்னு அதில் கண்காணிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தேக்ஸாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பாடு ரொம்ப குறைஞ்சு போச்சு, இன்னும் இருக்கிறது கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு விலங்கு மட்டும் இன்னும் சாப்பிட்டுட்டே உட்காந்துருக்குதே. உலகத்துக்கே சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கிறோம் எல்லா படைப்புக்கும், இது மட்டும் சாப்பிட மற்ற ஆளுக்கு நம்ம எப்படி கொடுக்கறது, இனிமேல் வந்தால் என்ன பதில் சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த விலங்கு இன்னும் சாப்பாடு தான், இன்னும் சாப்பாடு தான் கேட்டுச்சு. சாப்பாடு ஃபுல்லாக கொட்டி எல்லா சாப்பாடும் காலியாயிருச்சு. ஒரே ஆளே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உலகத்தில் எல்லா படைப்புக்கும் சாப்பாடு சமைக்கப்பட்ட அந்த உணவு ஒரே ஒரு விலங்கு மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் சாப்பாடு வைங்கன்னு கேட்டுச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, ஏன்பா உலகத்துக்கே ஆக்கப்பட்ட எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் சாப்பாடு கேட்குறியே, உன் வயிறு தான் எவ்வளோ பெருசுன்னு கேட்டாங்க. அப்போ அது சொல்லிச்சான், அல்லாஹ் தினந்தோறும் எனக்கு ரெண்டு வாய் உணவு தருவான். ரெண்டு வாய் உணவு. நீங்க தந்தது ஒரே ஒரு வாய் சாப்பாடு தான் தந்திருக்கீங்க. ஒரு வாய் சாப்பாடு, நம்ம புழக்கத்தை சொன்னா ஒரு புடி சாப்பாடு அவர் தான் தந்திருக்கீங்க. அல்லாஹ் எனக்கு தினந்தோறும் தர்றது ரெண்டு புடி சாப்பாடு அல்லாஹ் தருவான். உங்களால ஒரு புடியே கொடுக்கறதுக்கு வழி இல்லையே, ஊருக்கெல்லாம் எப்படி உங்களால ஆக்கி போட முடியும்? ஏன் தேவையில்லாம வேலை பார்க்குறீங்க? ஒரு புடி நான் பட்னியை போட்டீங்களே அப்படின்னு இந்த பறவை அந்த விலங்கு சொல்லி சென்ற வரலாறை பார்க்கின்றோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்போதான் அல்லாட்ட கேட்காங்க, யா அல்லாஹ், உன்னுடைய அரசாட்சி என்பது மிகப்பெரிய வல்லமை வாய்ந்தது, யாருக்கு எப்படி கொடுக்குறன்றது உனக்கு தான் தெரியும். உன்னாலதான் எல்லாருக்கும் உணவளிக்க முடியுமே தவிர எந்த படைப்பாலும் எந்த படைப்பிற்கும் உணவை வழங்க முடியாது என்பதை நான் தெரிந்து கொண்டேன், என்னுடைய பலகீனத்தை தெரிந்து கொண்டேன் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே வாழ்விலே நிறைய ரிசுக்கை தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனே, அவனிடத்திலே கெஞ்சி கேட்கும் நேரங்களில் வறுமை இல்லாத நிறைவான செல்வத்தை பெற்ற வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான்.